பொறுக்கிகளுக்கு யார் பொறுப்பு கொடுத்தது? திமுக நிர்வாகியின் செயல் வெளுத்துவிட்ட தவெக. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில், ஒரு பக்கம் திமுக தலைவர், இன்னொரு பக்கம் முதல்வர், மத்தளத்திற்கு இரு பக்கமும் அடி என்பதை போல் இருக்கிறது என்னுடைய நிலைமை. இப்படிப்பட்ட சூழலில் மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன செய்வது, யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில் நம்மவர்கள் யாரும் புதிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற நினைப்போடுதான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களில் என்னை தூங்க விடாமல் ஆக்கிவிடுகிறது. என்னுடைய உடம்பை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய செயல்பாடுகள் கழகத்துக்கு பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் அமைய வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்தும் வகையில் அமைந்துவிடக்கூடாது என தன்னுடைய கட்சிக்காரர்கள் செய்யும் அட்ராசிட்டிக்கு அட்வைஸ் செய்திருந்தார். இருந்தும் திமுக நிர்வாகிகள் கட்சி தலைவரின் அறிவுரையை ஒரு பொருட்டாக கூட நினைக்கவில்லை என்றும் சொல்லும் அளவிற்கு தொடர்ந்து வரம்பு மீறி செய்யும் தவறுகள் திமுக தலைமையை சிக்கலில் சிக்க வைத்து விடுகிறது. திமுக மாநில மாணவர் அணி நிர்வாகி தமிழ் க. அமுதராசன் என்பவர் நடிகர் விஜய் அமரர் ஊர்தி ஓட்டுவது போன்றும் புஸ்ஸி ஆனந்த் அமரர் ஊர்தி அருகில் அமர்ந்து இருப்பது போன்ற புகைப்படத்தை சித்தரித்து அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். TVK தேர்தலுக்கு சின்னம் கேட்குதாம், அமரர் ஊர்தி ஃபைனல் பண்ணுங்க, அதுதான் சரியாக இருக்கும் என திமுக மாநில நிர்வாகி பதிவு செய்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த லயோலா மணி இது போன்ற பொறுக்கிகளுக்கு திமுக மாணவர் அணியில் மாநில பொறுப்பு யார் கொடுத்தது என கேள்வி எழுப்பியவர், மாநில பொறுப்பில் இருந்து கொண்டு இப்படி தரம் கெட்டு பதிவிடுவதற்கு அசிங்கமாக இல்லையா? மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை காவல்துறையை வைத்து அடித்து கொலை செய்த கொலைகார கும்பல் என்று உங்கள் தலைவரின் புகைப்படத்தை சித்தரித்தால் ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேள்வி எழுப்பிய லயோலா மணி மேலும், எதற்கெடுத்தாலும் ஐயா கருணாநிதி அவர்களின் சமாதிக்குத்தானே மரியாதை செலுத்துகிறோம் மரியாதை செலுத்துகிறோம் என்று போறீங்களே, நீங்கள் சமாதி எனும் சின்னத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் எப்படி இருக்கும் மாணவரணி பொறுப்பாளரே என கேள்வி எழுப்பிய லயோலா மணி, அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், தமிழ்நாடு என்ன உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா? உங்களுக்கு பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்டுள்ளதா? நேர்மையாக எதிர்கொள்ள துணிவில்லாத கோழைகளை என்னவென்று சொல்வது? நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டும். குறுக்கு வழியில் வந்து அடக்குவது அயோக்கியத்தனம். குறுக்கு வழியில் கட்சியை கைப்பற்றிய கும்பல்களுக்கு குறுக்கு புத்திதான் வரும். நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள் மேன் என திமுக நிர்வாகியை வெளுத்து வாங்கியுள்ளார் லயோலாமணி.